அனைவருக்கும் வணக்கம். EPS Solar Techன் மற்றும் ஒரு சோலார் ப்ராஜெக்ட் எங்கே பண்ணியிருக்கோம்னாக்கா, பென்னகர் என்ற வில்லேஜ், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். 3 HP Texmo motor தாரா பம்ப் போட்டு 2 இன்ச்சு டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். 60 அடி கிணறு, யூடிஎல் டிரைவ் போட்டு 340 வாட் பேனலில் 340 வாட்ஸ் பேனலில் 12 பேனல் போட்டு அவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். என்ன மாதிரில இன்ஸ்டால் பண்ணுறோம், என்ன மாதிரியான ஸ்ட்ரக்சர் கொடுக்குறோம், கஸ்டமர் ஸ்ட்ரக்சர் எப்போவுமே பண்ணுறோம். அது கஸ்டமருக்கு ஏற்ற எந்த இடத்த சூஸ் பண்ணி அவருக்கு பயன்படாத இடமா பார்த்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு பெட்டரான சாய்ஸ் கொடுத்து நம்ம எடுத்து கஸ்டமர் ஸ்ட்ரக்சரை ஜிஎஸ் ஸ்ட்ரக்சரை போட்டு கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஒரு இன்ஜின் வச்சு இறச்சிட்ருக்காரு, ரொம்ப செலவாயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இவர் இதை மோட்டரை சூஸ் பண்ணி AC மோட்டர் சூஸ் பண்ணி அவருக்கு போட்டு கொடுத்துருக்கோம். செலவு கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் பர்மனன்ட் சொல்யூஷன், நல்ல டெலிவரி. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. அன்றைக்கி லைட்னிங் அரெஸ்ட்லாம் போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற வாட்டர் டெலிவரி பார்த்தீங்கன்னாக்கா இன்ஜினில் ஓடிட்டுருக்கு 3 2.5 பைப்பில். இதே நம்ம அடுத்த நாள் மறுபடியும் நாங்கள் போயிட்டு மீதி வேலையை பார்த்து கொடுத்தோம். பார்த்து கொடுத்த பிறகு அதுலேருந்து எந்தளவுக்கு தண்ணி வருதுன்றதை பாருங்கள். யூடிஎல் டிரைவ் காலைல போயிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன். தண்ணி அந்தளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு பாருங்கள், 2 இன்ச் டெலிவரியில்.
ஆ
உங்களுக்கும் இதே போல் வேணும்னாக்கா
ரொம்ப வேண்டாம், அப்படியே உள்ளோட போயிட்டு
ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய இடம் என்ன மாதிரி இருக்குது, எத்தனை அடி கிணறு, எத்தனை ஏக்கர் நிலம் பாய்ச்சல் இருக்குது, எதுக்கு எந்த தகுந்தமான மோட்டார் போடலாம் அப்படின்றது முதல்ல நாங்கள் வந்து சூஸ் பண்ணுறோம். பண்ணிவிட்டு பிஎல்டிசி மோட்டரும் பண்ணுறோம், டெக்ஸ்மோ, சிஆர்ஐ, AC மோட்டர், எல்லா விதமான ஏசி மோட்டரும் சரி, வர்சல் பிராண்டு எல்லா விதமான மோட்டருக்கும் நாங்கள் வந்து சரி பண்ணி கொடுக்குறோம். அதே போல் வீட்டுக்கு கவர்மெண்ட் மானியத்தோட சோலார் அமைச்சு கொடுக்குறோம். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் மட்டும் அக்ரி சோலாருக்கும் நாங்கள் மானியத்தில் ஏற்படுத்தி கொடுக்குறோம். உங்களுக்கு இதே போல் வேணும்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் தேவைக்கேற்ப நல்ல மோட்டராக சூஸ் பண்ணி உங்களுக்கு சர்வீசபிளான ப்ராடக்டாக மட்டும் கொடுப்போம். அப்போ தான் உங்களுக்கு இமீடியட்டாக நம்ம வந்து நல்லா பயன்பெற முடியும். ஏன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் மோட்ரு போட்டு ஓடாமல் போயிடுச்சுனாக்கா பயிர் காய்ஞ்சிடக்கூடாது. அந்த நோக்கத்துக்காக நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் கூட நிறைய டிஸ்கஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பிராண்டை மோட்டரை சூஸ் பண்ணி அவங்களுக்கு போட்டு கொடுக்குறோம்.
வரேன். இரு, நான் பிடிக்கிறேன். நம்ம ஆஃப் பண்ணிடுவா.
உங்களுக்கும் இதே போல் வேணும்னா ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள், இன்ஸ்டாலேஷன் எல்லாம் முடிச்ச பிறகு இடிதாங்கியோட சேர்த்து அவங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கோம்.
இப்போ இந்த மோட்டர் மறுபடியும் ஆன் பண்ணுறோம். ஒரு எல்லா பைப்பும் கனெக்ட் பண்ணி வச்சுருக்காரு. பிரேக்கர் ஆன் பண்ணியாச்சு. கீழேயும் ஆனில் இருக்குது. லைட் எரியுது பாருங்கள். இப்போது run button, run stop, single press start ஆகும், மறுபடியும் ப்ரெஸ்னால் ஆஃப் ஆகிடும். இது வந்து கீபோர்டு என்ன இஷ்யூன்னு செக் பண்ணுறது கம்பெனிலேருந்து வந்து பார்ப்பாங்க. என்னென்னாக்கா எதனா ஒரு பிரச்சனைனா கம்பெனியே வந்துடும் டேரெக்டாக. நம்ம யாரையும் எதிர்பார்க்க தேவையில்ல. மோட்டருக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க லோக்கலில் கொண்டு போய் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா டெக்ஸ்மோ மோட்ரு லோக்கல் எடுத்திருக்காங்க. என்ன பிரச்சனைனாலும் அவங்களோட இது லோக்கல் எடுத்து போய் காயில் கட்டி சீக்கிரம் சரி பண்ணிப்பாங்க. கஸ்டமர் எதுக்கும் வெயிட் பண்ண தேவையில்ல. ஏன்னா பயிர் வச்சுட்டு காயக்கூடாது. அந்த நோக்கத்துக்காக நான் டெக்ஸ்மோ மோட்ரு போகணும். ரேட்டு கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் நான் சஜஷன் பண்ணுறது இந்த மோட்ரு ஃபஸ்ட்டு. மற்றபடி நாங்கள் எல்லா விதமான மோட்டரும் போடுறோம். கம்மியான motor, BLDC motor, Texmo motor, Versal brand, எல்லா விதமான மோட்ரு. கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதுக்கு நம்ம சஜஷன் கொடுத்து உங்கள் லேண்ட் அதிகமாக இருக்கா, எவ்வளோ ஆழம் இருக்குது, கிணறா போரா, சரி அதுக்கு ஏற்ற மாதிரி மோட்ரு கொடுத்து மேக்ஸிமம் சர்வீசபிள் மோட்ரு ப்ராடக்ட் தான் கொடுப்போம். கஸ்டமர் எனக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு நம்ம கம்மியான விலையில் பிஎல்டிசி மோட்ரு போட்டு கொடுத்துருவோம். சர்வீஸ்னால் போய்ட்டு வர 10 நாள் 15 நாள் ஆகுது. அதுக்காக நம்ம மேக்ஸிமம் எல்லாேருக்கும் AC மோட்டர் சஜஷன் கொடுக்குறது. அதுவும் இது டெக்ஸ்மோ பெட்டராக இருக்கும். பாருங்கள், 3 இன்ச்சு பைப் ஃபுல்லாக நல்லா ஒரு தண்ணி தூக்கி பண்ணா 3 இன்ச்சு பைப்லேயே நல்லா ஃபோர்ஸாக வருதுல்ல.
ஆ ஓகே. தண்ணி நல்லா போதும், போதுமான தண்ணி.
போதுமான தண்ணி இல்லை.
5 மாதம் பரவாயில்ல. ஓகே.
5 மோட்டருமே நல்லா இருக்குது. கண்டிப்பாக இது எல்லோரும் போடலாம் இல்லையா நம்ம?
ஒன்றும் தப்பு, எல்லாம் போகலாம்.
ஓகே. நல்லா 2.5 பைப்பு, 2.5 பைப்பு தானே அது?
2.5.
சரி சரி, நான் கீழே வச்சிரு. பைப்பு ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு. இதில் அங்கே அந்த லாஸ்ட் வரைக்கும் போகுதா?
ஓ, இது வரைக்கும் இந்த தென்னை மரம் வரைக்கும்.
தென்னை மரம் வரைக்கும்.
அதுக்கான அந்த காலம்
ஆஹா
அவ்வளோதான்.
ஆ லாஸ்ட்டாக அந்த மோடு வரைக்கும் போவோம்.
ஆ போதும்.
அங்கே இருக்குது, அங்கேருந்து வருது. எப்படியோ 200 மீட்டர் இருக்கும்ல அங்கேருந்து இது வரைக்கும்?
ஆ இருக்கும், 200 மீட்டர் கம்மியில் தான் இருக்கும்.
100 கம்மி இல்லாமல் இருக்கும்.
ஆ.